வணக்கம், என் பேர் விஜயலட்சுமி தயாசங்கர். வரிசை 162. நான் அந்த குரூப்பில் கொஞ்சம் லேட்டாக தான் சேர்ந்தேன். என்னோடய ரிலேட்டிவ் வந்து சுகுணா ரவின்னு பேர். அவங்க தான் வந்து ஃபேமிலி குரூப்பில் சென்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ரங்கோலி தொகுப்புகளை மகிழ்ச்சி FM வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலி குரூப்புக்கு ரொம்ப பெருமையாக அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கும் இதில் சேரணும்னு ஆசை வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அந்த குரூப்பில் என்னோடய பதிவுகளை போஸ்ட் பண்ணேன். அப்போது எல்லா ஃப்ரெண்ட்ஸும் நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. ரொம்ப நல்ல ஒரு மோட்டிவேஷனோட என்னோடய பயணத்தை ஆரம்பித்தேன் இந்த குரூப்பில். திரு மகேந்திரன் சார் வந்து நல்லா என்கரேஜ் பண்ணார். எல்லாரையுமே நல்ல ஒரு என்கரேஜ் பண்ணி கடைசி அந்த அவார்ட் கொடுக்குறதுல வரைக்கும் அதுக்குன்னு தனியாக ஒரு சர்டிஃபிகேட்டு. நான் நிறைய காம்படிஷனில் நான் வந்து கலந்துருக்கேன். அதில் வந்து எல்லாமே கொஞ்சம் மணி வாங்கி பண்ணுவாங்க. இப்போ வந்து அது ஒரு பிஸ்னஸ் மைண்டாகவே போயிடுச்சு. கிட்டத்தட்ட லைக்ஸுக்கு தான் உங்களுக்கு வந்து ப்ரைஸு அந்த மாதிரிலாம் போயிடுச்சு. திறமைக்கு வந்து ரொம்ப அங்கீகாரம் கொடுக்குற இது ஆட்கள் வந்து நிறைய கிடையாது. ஸோ எனக்கு அதில் வந்து இது ரொம்ப பிடிச்சது. இந்த சேனல் வந்து இவங்க பண்ணுற ஒரு சேவை மனப்பான்மையோடு அவங்க பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சது. கோலம் மட்டும் கிடையாது, அவங்க வந்து கவிதை, கட்டுரை, நல்ல பேச்சாளர்களெல்லாம் அறிமுகப்படுத்தி நிறைய அவங்களோட திறமைகளெல்லாம் வெளிக்கொண்டு வர்றது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த சேனலை வந்து திரு மகேந்திரன் சார் அழகாக, ரொம்ப அழகாக அதை வந்து கொண்டு போயிட்டுருக்காரு. பல வருஷமாக இந்த சேவை நடக்குது. இந்த கோலப்போட்டியில் கலந்துட்டு, பங்கேற்று கலந்துட்டு எனக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். என்னை தேர்ந்தெடுத்த இந்த நடுவர் குழுவுக்கும் திரு மகேந்திரன் சாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சி FM கோலப்போட்டியில் கலந்துக்கிட்ட அத்தனை பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கும் மற்ற வின்னர்ஸ்க்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். விஜயா மேடமும் அவங்க செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தாங்க. அவங்க கூட ரொம்ப அழகாக இருந்தது. நந்தினி மேடமும் ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. எனக்கு அவங்களோட கோலத்தை பார்க்கும்போது எங்கள் அம்மா ஞாபகம் தான் வந்தது. அம்மா வந்து முன்னாடி நிறையா கோலப்போட்டியிலலாம் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க ஒரு ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். எல்லாமே அவங்க வந்து போடுவாங்க. புள்ளி கோலம், சிக்கு கோலம், ரங்கோலி எல்லாமே போடுவாங்க. அப்போல்லாம் வந்து பேப்பரில் தான் வரும். ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட்லாம் பேப்பரில் போடுவாங்க. இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப அழகாக எல்லாம் எடுத்து காமிச்சு வீடியோவாகவே போட்டு அது வந்து எங்களோட திறமைகளெல்லாம் வெளிக்கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. இந்த மகிழ்ச்சி FM அதை இன்னும் கொஞ்சம் நல்லாவே பண்ணி கொடுக்குது. அதை வந்து ரொம்ப நன்றிகள் திரு மகேந்திரன் சார். இத்தனை வருஷமாக நான் கோலம் போட்டதில் என்னோடய அனுபவங்கள் கொஞ்சத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
நான் சின்ன வயசில் எனக்கு வந்து நான் கோலப்பொடியை கையில் எடுத்து கூட நான் போட்டது கிடையாது. அம்மா வந்து கலர் மட்டும் போட சொல்லுவாங்க. பார்த்து போடு, இந்த அவுட்லைனை தாண்டி போயிடக்கூடாது, அந்த மாதிரி அந்த கலர் மட்டும் தான் நான் போடுவேன். அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் ஆகி எனக்கு நான் என்னோடய குழந்தைகள் பிறந்த பிறகு தான் எனக்கு இது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து அதில் வந்து முதல்ல ஒரு நோட்டில் வரைஞ்சி பார்ப்பேன், பென்சில்ட்டு வரைஞ்சி பார்ப்பேன். அப்புறம் அதையே ஒரு கோலமாக வெளியில் போய் போடுவேன், வெள்ளை கோலப்பொடியில் போடுவேன். அந்த லைன் இழுக்கிறதோ இல்லைனா அந்த ஒரு வளைவுகளோ அப்படி தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக படித்தேன். காலையில் ஒரு கோலம் போடுவேன், சாயங்காலம் ஒரு சிக்கு கோலம் போடுவேன். ஸோ அந்த மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் படித்தேன். அப்புறம் திடீர்னு எனக்கு ரங்கோலி மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அப்போ தான் கலர் கோலப்பொடியிலேயே நம்ம போடலாம், மார்கழி மாதம் வெள்ளை கோலப்பொடியில் மட்டும் இல்லாமல் நம்ம கலர் பொடியிலையும் நம்ம வந்து தினமும் போடுவோம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக தைரியம் வந்து அதுக்கப்புறம் தான் கலர் பொடி எடுத்தேன். அப்புறம் ஒரு டைமில் வந்து எனக்கு 3D கோலம் மேலே ரொம்ப ஆசை வந்தது, அப்படி போட்டு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் 3D கோலம் போட ஆரம்பித்தேன். அது ஒரு வருஷம் போட்டேன். இப்படியே ஒவ்வொரு வருஷம் ஒன்று ஒன்றா புதுசு புதுசாக ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நான் படிக்க ஆரம்பித்தேன். எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ்லாம் நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. இந்த குரூப்பில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் எல்லாருமே நம்ம ஏதாவது ஒன்று போட்டோன்னா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இப்போ ஒரு கடந்த ஒரு 3 வருஷமாக தான் கோலங்களை ஃபோட்டோ எடுத்து நான் வச்சு குரூப்ஸ்லலாம் போடுறேன். இல்லைனா நான் அதுவும் பண்ண மாட்டேன். பக்கத்தில் உள்ள அப்பார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க இந்த மாதிரி நம்மளை வந்து புகழ்கிறப்ப நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும், அடுத்த ஸ்டேஜ் போகிறதுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அப்படி தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் ரொம்ப கலர்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த வண்ணங்களை பார்த்தா ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு தோணும். அப்படி பண்ணும்போது தான் ஒரு சில வருஷம் வந்து பெயிண்டிங்ஸ் ஏதாவது நெட்டில் பார்த்துட்டு அந்த பெயிண்டிங்ஸ் அப்படியே ட்ரை பண்ணுவேன், அந்த மாதிரி கொண்டு வர ட்ரை பண்ணுவேன். ஓரளவு வந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போகும்போது இப்போ ஒரு 2 வருஷமாக தான் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவில் உள்ளதை அப்படியே நம்ம ஏன் போடக்கூடாது அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து படித்தேன். படிச்சுட்டு கொஞ்சம் பெயிண்டிங் கிளாஸ் போக ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பெயிண்டிங் கிளாஸ் போக ஆரம்பித்து அதில் சில டெக்னிக்ஸ் படிச்சுட்டு அதை வந்து நான் இப்போ கோலத்தில் கொஞ்சம் யூஸ் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் டைமும் சேவ் ஆகுது, இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக கரெக்டாகவும் வருது. ஃப்ரெண்ட்ஸும் நல்லாவே என்கரேஜ் பண்ணாங்க, இன்னும் நல்லா பண்ணு, இன்னும் நல்லா பண்ணு. ஸோ அதுதான் நமக்கு வந்து ஒரு பூஸ்ட். இந்த மாதிரி நல்ல ஒரு திறமைக்கு வந்து மதிப்பு கொடுத்து பண்ணுற சில பேரால் நமக்கு நம்மளோட திறமைகள் இன்னும் வெளியே தெரியுது. விஜயா மேடம் சொன்ன மாதிரி 30 பேருக்கு தெரிஞ்சது 300 பேருக்கு தெரியுது. ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து இப்போ உள்ள காலத்தில் சோஷியல் மீடியா நல்லா ஹெல்ப் பண்ணுது. அதுக்கும் எனக்கு வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸை தாண்டி எனக்கு சோஷியல் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கிடைச்சாங்க. அவங்க எல்லாம் வந்து எனக்கு சொல்கிறது ஒரு விஷயந்தான். 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சொன்னது வந்து, நீங்கள் பண்ணுறது ஒரு வகை தியானம் அப்படின்னு சொன்னாங்க. கோலம் போடுறது ஒரு வகை தியானம். நமக்கு நல்லா கான்சன்ட்ரேஷன் கூடும் அது போடுறதுல. நம்மளோட ட்ரெடிஷனை நம்ம வந்து போடும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்குது. ட்ரெடிஷ்னலாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறதுல ஒரு சந்தோஷம் கிடைக்குது. மற்றவங்களை நம்ம மகிழ்விக்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம போட்டு அதை ஒரு 4 பேர் நல்லா இருக்குன்னு சொல்கிறது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்குது. நமக்கு ஒரு மன அமைதியும் கிடைக்குது. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் போடுறது கோலங்கிறது கிடையாது, நீங்கள் பண்ணுறது ஒரு தியானம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் போன வருஷம் வந்து நான் போடும்போது அவங்க சொன்னாங்க, நீங்கள் பண்ணுறது தவம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு வந்து அந்த மாதிரி சில பேர் நமக்கு சொல்லும்போது எந்த அளவு அவங்கள நம்ம சந்தோஷப்படுத்துகிறோம், அதில் கிடைக்கிற ஒரு திருப்தியே எனக்கு ரொம்பவே எனக்கு வந்து மன அமைதியை கொடுத்தது. நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பறவைகள், சீனரிஸ், அப்புறம் மிருகங்கள், இந்த மாதிரி தான் போட்டுட்டு இருந்தேன். பொருட்கள் இந்த மாதிரி தான் 3Dயாக போடுறதோ ஷேட் பண்ணுறதோ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இந்த வருஷம் ஒரு 2 வருஷத்துக்கு கடைசியில் தான் கொஞ்சம் இந்த வருஷம் தான் ஸ்டார்டிங்கில் தான் நான் வந்து மனித உருவங்களை எடுத்து கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு ஒரு தைரியத்தில், இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்த தைரியத்தில் ஆரம்பித்தேன். ஓரளவு நான் பண்ணியிருக்கேன். அந்த திறமைக்கு இது ஒரு அங்கீகாரமாக நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு இந்த ப்ரைஸ் கிடைச்சது. என்னை கௌரவித்த இந்த மகிழ்ச்சி FM டீமுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.